திருப்பூர் கிட்ஸ் கிளப் கல்வி குழுமங்களின் சார்பில் விஜயாபுரம் புண்ணியவதி சாலை CBSE மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிட்ஸ் கிளப் கல்வி குழுமங்களின் செயலாளர் நிவேதிகா வரவேற்புரை நிகழ்த்தினார். திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் எஸ். லட்சுமி தலைமையேற்று வாழ்த்துரை வழங்கினார்கள். முற்போக்கு சிந்தனையாளர், கதை சொல்லி திரைப்பட நடிகர், எழுத்தாளர் பவா செல்லத்துரை கலந்து கொண்டு வகுப்பறைக்கு வெளியே என்னும் தலைப்பில் சிறப்புரை ஆற்றினார்கள். மேற்படி நிகழ்ச்சியில் கிட்ஸ் கிளப் கல்வி குழுமங்களின் தலைவர் மோகன் கே. கார்த்திக், தாளாளர் வினோதினி கார்த்திக், இயக்குனர் ஐஸ்வர்யா, நிகில் சுரேஷ், ஆசிரியர் பாலு, பள்ளியின் முதல்வர்கள் தீபவதி, செந்தில்குமார் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கருத்தரங்கில் திரளாக கலந்து கொண்டு பங்கேற்றனர். மேற்படி நிகழ்வில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் எஸ். லட்சுமி IPS வகுப்பறைக்கு வெளியே மாணவ சமுதாயம் எப்படி சவால்களை எதிர்கொள்வது என்பது குறித்து விளக்கி பேசினார்கள். விழாவில் கலந்து கொண்டு எழுத்தாளர் பவா செல்லத்துரை, வகுப்பறைக்கு வெளியே மாணவ மாணவிகள் கல்வியை தாண்டி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய உள்ளது. அவற்றை கற்றுணர்ந்து வாழ்வில் வெற்றியாளர்களாக, சாதனையாளர்களாக வர வேண்டும் என்பது குறித்து கதைகளின் மூலம் அற்புதமாக சொற்பொழிவை நிகழ்த்தினார்கள். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கதைகளை கூறிக்கொண்டே வந்தபோதும் மாணவ மாணவிகள் கதையோடு இரண்டர கலந்து மெய்மறந்து கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள்.